லேவியராகமம் பத்தொன்பது முப்பத்தி ரெண்டு.
நரைத்தவனுக்கு முன்பாக எழுந்து
நரைத்தவனுக்கு முன்பாக எழுந்து ஆ ஆ
எழுந்து முதிர் வயதுள்ளவன் முகத்தை கனம் பண்ணி தேவனுக்கு பயப்படுவாயாக.
ஆ இன்னொரு வாட்டி வாசிங்க.
நான் கர்த்தர். நரைத்தவனுக்கு முன்பாக எழுந்து
நரைத்தவனுக்கு முன்பாக எழுந்து முதிர் வயது உள்ளவன் கனம் பண்ணி
முதிர் வயதுள்ளவன் முகத்தை கனம் பண்ணி உன் தேவனுக்கு பயப்படுவாயாக.
உன் தேவனுக்கு பயப்படுவாக, நான் கர்த்தன்.
நான் கர்த்தர்.
என்னன்ற, நான் கடவுள், நான் கடவுள் அப்படின்னா என்னன்னா உனக்கு எல்லாத்துக்குமே அதிகாரி நான் தான்ற. நான் கடவுள்னால என்ன அர்த்தம்? உன் எல்லாத்துக்குமே நான் தாண்டா கண்ட்ரோல், நான் தான் அதிகாரி, உனக்கே நான் தாண்டான்ற. அப்ப என்ன சொல்றான்? நரைத்தவனுக்கு முன்னால, வயசாகி போய் ஒருத்தன் நரைச்ச முடியோட ஒரு வயசான முதிர் வயதுல இருக்கிறன்னா அவனுக்கு முன்னால எழுந்து நில்லு, அவனுக்கு முன்னால எழுந்து நில்லு, அவனை கனம் பண்ணு அப்படின்றார். அப்ப நம்ம என்ன பண்றான்? வயசான ஆளுன்னு சொல்லிட்டு உக்காந்து கிடக்கும். வயசானதான் அவனுக்கு எந்த மரியாதை கொடுக்கும்? முதல்ல அப்பா அம்மாவை கனம் பண்ணி நல்லா இருப்பேன்றார். ரெண்டாவது, நரைத்தவனுக்கும் முதிர் வயது உள்ளவனுக்கு முன்னால எழுந்து நின்று அவன் முகத்தை கனம் பண்ணு. ஒருத்தர் வயசான வராங்கன்னா அப்பதான் கால் மேல கால் போட்டுன்னு உக்காந்து. வயசுல பெரியவங்க வராங்கன்னா என்ன பண்றது? நம்ம என்ன சொல்லலாம்? நம்ம பள்ளியில என்ன மரியாதை மட்டும் தெரியுதா? மட்டு மரியாதையா மரியாதை மட்டா? ஆ மட்டு மரியாதை தெரியுதா பாரு இதுக்கு அப்படின்னு. அப்பதான் தென்னாட்டுலாம் உட்காந்துங்கிறது. ஒருத்தர் பெரியவங்க வந்தா எழுந்து நின்று ரெஸ்பெக்ட் பண்ணு, நான் கடவுள்ன்றார். நீ என்ன நான் தான் அப்படின்ற மாதிரி நினைச்சுன்னா அவரு உன்னை அடிச்சிடுவார். அதனாலதான் நம்ம என்ன பண்ணோம், வயசான ஒரு பஸ்ஸில் போகும்போது நீங்க நிக்க உக்காந்து இருக்கீங்க, ஒரு வயசானவங்க ஏறுறாங்கன்னா டக்குன்னு அந்த சீட்டு கொடுங்க, உட்கார வைங்க சார் உட்காருங்கன்னு. அப்போ அவங்க அவங்க அவங்கள உன்னை மெச்சிக்கொள்வாங்க, பரவாயில்ல ஒரு வயசானவங்களுக்கு ஒரு சீட்டு கொடுங்க. நம்ம அப்படியே உக்காந்து நம்மளுக்குலாம் கொஞ்சம் வயசு இருக்குது, இளம் வயசு, அவங்க வயசானவங்க நிற்கிறாங்க, இடம் இல்லைன்னும் போது அவங்கள வேணும்னு பார்க்க வச்சுட்டு அப்படியே உக்காந்து இருந்தீங்கன்னா நினைப்பான், நல்லா தானே இருக்கிறான் அந்த பையன், ஏன் தான் என்ன கொஞ்சம் நான் வயசான ஆளுக்கிறேன் ஒரு சீட்டு கொடுத்தா என்ன அவர் யோசிப்பார். அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, என்ன சொல்றாரு?
நரைத்தவனுக்கு முன்பாக எழுந்து முதிர் வயதுள்ளவன் முகத்தை கனம் பண்ணி கனம் பண்ணி தேவனுக்கு பயப்படுவாயாக.
நரைத்தவனுக்கு முன்பாக எழுந்து நில்லு, முதிர் வயது உள்ளவனுடைய முகத்தை கனம் பண்ணு, பயப்படு, நான் கர்த்தர்.
நான் கர்த்தர்.
வயசான நீ பார்த்து மரியாதை கொடுக்கலன்னா கடவுள் உன்னை அடிச்சிடுவாரு. அதனாலதான் சொல்றேன், உனக்கு நான் கடவுள் கர்த்தர், நான் என் முன்னாடி கால் மேல கால் போட்டுன்னு உக்காந்துக்கின்னு மரியாதை இல்லாம ரெஸ்பெக்ட் இல்லாம இருக்கக்கூடாது அப்படின்றத. வயசானவங்களா இருந்தா ரெஸ்பெக்ட் பண்ணுன்றார். அப்பா அம்மாவை கனம் பண்ணு, நல்லது, அதுல உங்க வாழ்நாள் நீடித்து இருக்கும், உனக்கு நன்மை உண்டா இருக்கும். ஒண்ணு. ரெண்டாவது என்ன சொல்றாரு, வயசானவனுக்கும் முதிர் வயது உள்ளவனுக்கும் நரைத்தவனுக்கும் முன்னாலே எழுந்து நின்று அவனை கனம் பண்ணு, அவன் கொடுக்க மரியாதை கிடையாது. அப்படியே உக்காந்து இருக்காத, அப்படியே மரியாதை இல்லாம மரியாதை தெரியாத ஒரு ஆளா இருக்காத. ஏன்னா கடவுள் நான் கர்த்தர்ன்றார்.
அப்படின்னா என்ன? எல்லாத்துக்கும் நான் தான் கண்ட்ரோல், எனக்கு முன்னால பயப்படணும் நீ. அப்படின்னா உனக்கு மேல இருக்கிறவன் வயசானவன், கொஞ்சம் பெரியவன், நரைத்தவன், அவன் முகத்தை கனம் பண்ணு. அவன் வந்தானா எழுந்து நின்று ஒரு ரெஸ்பெக்ட் பண்ணு. என்ன அதுல கெட்டு போயிட போகுது. நீங்க அப்படியே திமுறா உட்காந்துருந்தீங்கன்னா தான் கடவுளுக்கு உன் மேல கோபம் வரும். ஒரு நாள் பாருங்க, நான் ஒரு பஸ்ஸில் வந்துட்டு இருந்தேன். செம்ம க்ரௌடு. எங்கள் ஏரியாவிலேருந்து நான் கோயம்பேடுக்கு வரணும், வந்துட்டு இருக்கிறேன். அப்போது எனக்கு சீட்டு இருந்தது. செம்ம க்ரௌடு அந்த பஸ்ஸு. காலையில் நேரத்தில், காலையில் ஈவினிங்கெல்லாம் சென்னை சிட்டியில் ரொம்ப டிராஃபிக் ஆகும். ஏன்னா அந்த நேரத்தில் ஸ்கூலு, ஆஃபீஸு, அது இதுன்னு எல்லாம் போ ஜனம் க்ரௌடு அதிகமாக இருக்கும். பஸ்ஸு நிரம்பிடுது. நான் உட்காந்துக்கிறேன். ஒரு வயசானவர் ஏறினார், கொஞ்சம் குண்டாகிறாரு, வயசானவராகிறாரு. அவர் ரொம்ப நேரம் நிற்கிறார், பிடிக்க முடியல, பஸ்ஸு ஆடுது, ஜனம் நெருக்குது. நான் என்ன பண்ணேன், டக்குன்னு எழுந்து ஐயா உக்காருங்க. உக்காந்தாரு. உக்காந்து அப்படியே கீழே குனிஞ்சிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே என்னை பார்த்தாரு. பார்த்துட்டு பஸ்ஸு போயிட்டே இருக்குது. சொல்றாரு, நீங்க கிறிஸ்டினா தம்பின்னு. எனக்கு ஒன்றும் புரியல. லேடிஸை பார்த்தா கூட கண்டுபிடிச்சல, ஏன்னா பொட்டு இல்லை, முக்காடு போட்டுன்னு போது உன் முகம் கிறிஸ்டின் முகம் தெரியுது இல்லைம்மா, லட்சுமி அம்மா பார்த்தாலும் தெரிஞ்சுடுது. நீங்களாவது மூக்குத்தி போட்டுக்கிறீங்க, அந்த அம்மா அது கூட இல்லை. அப்போ கிறிஸ்டின் முகம் உங்க ரெண்டு பேர்ல யாருக்கு தெரியுது? அந்த அம்மா மூக்குத்தி இல்லை. அதனால பார்க்கும்போது அந்த அம்மா பார்க்கும்போது என்ன தெரியுது? கிறிஸ்டின் முகம் தெரியுது. ஆ, கிறிஸ்டின் முகம் தான். நீங்க பொட்டு இல்லை, ஆனால் மூக்குத்திக்குது, முஸ்லீம் முகம். ஆமா, முஸ்லீம் வந்து மூக்குத்தி போடுவாங்க, பொட்டு வைக்க மாட்டாங்க. அப்போ உங்க முகம் முஸ்லீம் முகம். அப்போ அவங்களுக்கு மூக்குத்தியும் இல்லை, பொட்டு இல்லை. அப்போ அவங்க முகம் கிறிஸ்டின் முகம். அப்போ அந்த மாதிரி லேடிஸை கண்டுபிடிச்சிடலாம். அப்போ ஜென்ஸை எப்படி கண்டுபிடிப்பேன்? சரி, பட்டியம் கிட்டியும் வச்சிருந்தா இந்துன்னா, குல்லா போட்டிருந்தா கிறிஸ்டின்லாம், முஸ்லீம்லாம், சிலுவை தொங்கு இருந்தா கிறிஸ்டின் சொல்லலாம். நான் சிலுவைங்களையும் போடல, ஆனால் என்னை பார்த்து நீ கிறிஸ்டினா தம்பினார். ஆமா ஏன் எப்படி சொல்றீங்கன்னா, இல்லை முதிர் வயதுக்கு முன்னால் எழுந்துருன்னு சொல்ற வார்த்தை நீ படிச்சிருக்கிற போலன்ற. எனக்கு அப்படியே அபுகுன்னு தூக்கி போச்சு. என்னடா அந்த வார்த்தை இவர் இவ்வளவு சொல்றாரு. நீங்க சார்னா ஐ ஆம் ஆண்டனி அப்படின்றார். உங்க பேர் என்ன சார்னா ஆண்டனின்றார். என்ன பண்றீங்கன்னா, நான் இந்த மாதிரி சின்ன சின்ன ஜாப் பண்ணிட்டு இருக்கிறேன் சார் அப்படின்னு. சரி, எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சி போச்சு, அந்த வசனத்தை நீங்க ஃபாலோ பண்ணியிருக்கிறீங்க, அதனால தான் நான் சொல்றேன் முதிர் வயதுக்கு முன்னே எழுந்து நில்லு, அவனை முகத்தை கனம் பண்ணுன்ற வார்த்தையை நீங்க ஃபாலோ பண்ணீங்க, கண்டுபிடிச்சிட்டேன் நான். அதனால தான் கேட்டேன், நான் உங்களை அமெரிக்காவுக்கு ஃப்ரீயா அனுப்புறேன், என்னுடைய சொந்த செலவில் அனுப்புறேன், அஞ்சு வருஷம் அக்ரிமெண்ட் போட்டு தரேன், நீங்க இங்க செய்யற ஜாப் அங்க செய்யுங்க, உங்களுக்கு ரெண்டே கால் லட்ச ரூபாய் சம்பளம் வாங்கி தரேன். இல்லையா? ஒரு சீட்டு கொடுத்ததுக்கு அமெரிக்கா வரைக்கும் நான் அனுப்புறதுக்கு ரெடி ஆயிட்டு. நானும் பாருங்க, அவர் சொன்ன சந்தோஷத்தில் அட்ரஸ் எல்லாம் கொடுத்தாரு, ஃபோன் நம்பர், விசிட்டிங் கார்டெல்லாம் கொடுத்தாரு. வாங்கிக்கின்னு கோயம்பேடு கூட போல, ரிட்டன் வீட்டுக்கு போய் எல்லாம் ஜெராக்ஸ் எடுக்கிறேன், ரேஷன் கார்டு அது இதுன்னு எல்லாம் ஜெராக்ஸ் எடுத்து ஃபோட்டோலாம் எடுத்து ரெடி பண்ணி எங்கள் ஒய்ஃப் வராங்க. நான் சொல்கிறேன் அமெரிக்கா போகிறேன், இதை எடுத்துன்னு போய் கொடுக்க போறேன்னு சொல்லிட்டு எடுத்துன்னு போய் கொடுத்துட்டுலாம் வரேன். எங்கள் ஒய்ஃப் ஒரே அழ, அஞ்சு வருஷம் உங்களை பார்க்காம எப்படி இருக்குது? ஐயோ, அஞ்சு வருஷம் பார்த்துக்கினே இருந்தீங்கன்னா என்ன பண்ண போற? வேலைக்கு போலியா வேலைக்கு போலியான்னு கேட்பேன்.
அங்க போய் விட்டாக்கா அஞ்சு வருஷம் உன்னை பார்க்காம எப்படி இருக்குதுன்ற. இங்கே இருந்தா மூஞ்ச பண்ண வேலைக்கு போலனியா, இப்படியே சுத்தி நிக்கிறியா, இப்படியோ போற போற இப்படி கேட்ப, அப்படி போயிட்டா அப்படி கேட்ப. இந்த மாதிரி வருஷத்துல ஒரு வாட்டி தீபாவளி வருது வந்து போற அப்படின்னு சொன்னேன். ஐயோ வானாங்கன்னு ஒரே அழ, குழந்தை குட்டியெல்லாம் இட்டுன்னு வந்து வச்சுக்கிச்சு முன்னாடி. இந்த பாரு இந்த குழந்தைய பாரு, எங்க பையன் சைமனை, சின்ன சின்ன பசங்க, இந்த பாரு இவன் மூஞ்ச பாரு, இந்த பாரு இந்த பொண்ணு மூஞ்ச பாரு, இவங்களெல்லாம் விட்டு அஞ்சு வருஷம் நீ இருப்பியா, அந்த குழந்தைங்க ஏக்கம் வச்சிடாதா, ஒரு மாதிரி ஆயிடாதா, இப்படி எல்லாம் சொல்லி என் மைண்டை டைவர்ட் பண்ணுது. எனக்கு அப்படியே ஒரு மாதிரி என்னடா இப்படியெல்லாம் சொல்லுது அந்த பொண்ணுன்னு சொல்லிட்டு அப்புறம் நான் நேராக போய் அவர்கிட்ட அந்த கொடுத்த இதெல்லாம், சார் நான் அமெரிக்காவுக்கு வரல சார். என்னப்பா சொல்ற? இல்லை எங்கள் ஒய்ஃப் ரொம்ப ஃபீல் பண்றாங்க, வானா சார். ஓ ரெண்டே கால் லட்சம் ஐயா, வானா சார். விசா நான் எடுத்து தரேன்யா, வானா சார். ஃப்ரீ டிக்கெட்ல உன்னை அனுப்புறேன்யா, வானா சார். ஏன் இந்த வேலை கிடைக்குது, அவன் அஞ்சு லட்சம் பத்து லட்சம் கொடுக்குறான்யா கமிஷனு, நான் உனக்கு எல்லாமே நீ ஒரு சீட்டு கொடுத்தன்ற நன்னடக்கத்தின் நிமித்தமா உன் மேல எனக்கு ரெஸ்பெக்ட் வந்து உனக்கு எனக்கு ஒரு ஏவுதல் வந்துடுச்சு, உனக்கு ஏதாவது செய்யணும்னு அமெரிக்காவுக்கு அனுப்பி உன்னை அழகு பார்க்கணும்னு நினைக்கிறேன், நல்ல வாய்ப்பை வானான்றே, வானா சார். இவ்வளோ சொல்லிட்டு லாஸ்டா வானா சார். அது போயா நான் அந்த எல்லாத்தையும் கொடுத்துட்டாரு என்கிட்ட திருப்பி அந்த ப்ரூஃபெல்லாம். அப்போ வாங்கின்னு வீட்டுக்கு வந்துட்டேன். கொஞ்ச நாள் போச்சு. அப்போ தான் கஷ்டம் மேலே கஷ்டம். எங்கள் ஒய்ஃப் அதையே சொல்லி சொல்லி திட்டின்னு பாரு, உன்னால் அமெரிக்கா போச்சு, உன்னால் அமெரிக்கா லைஃப் போச்சு, உன்னால் ரெண்டு ரெண்டே கால் லட்சம் போச்சு, உன்னால் போச்சு, இல்லைன்னா வீடு வாங்கியிருக்கலாம், அதை பண்ணியிருக்கலாம், இதை பண்ணிருக்கலாம், இப்படியா சொல்லியிருந்தேன். கர்த்தர் நல்லவர். அப்போ பாருங்க, நம்ம ஒரு முதிர் வயது உள்ளவனுங்களை கனம் பண்ணும் போது, ரெஸ்பெக்ட் பண்ணும்போது, அவங்க முன்னால கால் மேல காலை போட்டு திமுறா உக்காந்துக்காத, தெனாட்டலா உக்காந்து இருக்காத, அப்படியே ஒரு மாதிரி அகந்தையே இருக்காத. அவங்க வந்தாங்கன்னா காலை மடுக்கு. சில பேர் பார்த்தா கால் வேணும்னு நீட்டின்னு கிடக்கு, இருக்காத அப்படின்னு. வயசானவங்க உனக்கு பெரியவங்க, அவங்க அவங்கள மரியாதை கொடு. நான் கர்த்தர், நீ அவங்கள மரி மதிக்கலைன்னா உன்னை நான் அடிச்சுடுவேன்ற, நான் கர்த்தர்ன்றதுக்கு அர்த்தமே அதுதான், உனக்கு ஃபுல்லா நான் தான்டா அப்படின்ற. அப்போ பயப்படணும், கடவுளுக்கு முன்னால் பயப்படணும் இவங்க வயசான. ஏன்னா நம்ம இப்படி கொடுக்குற மரியாதை மதிப்பு தான் நம்மளுக்கு நாளைக்கு இன்னொருத்தன் கொடுப்பான் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ இதை சொல்றாரு. இது ஒண்ணு. மூணாவது ஒரு காரியம்.